ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவோட கண்டென்ட் யாவது தெரியுங்களா? குட்டி சிவாஜி கணேசன் Diwakar இப்போ இன்ஸ்டாகிராம்லேயுமே யூடியூப்லேயுமே நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறாப்படி. நல்லா அவரோட வீடியோஸ்லாம் நல்லா வைரல் ஆகுது. வியூவர்ஸுமே வச்சு ஃபன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பட்டு எனக்கு அவர் இடத்துல எனக்கு என்ன விஷயம் பிடிச்சதுன்னா, அவர் கள்ளங்கபடம் இல்லாமல் மற்றவங்க என்ன சொன்னாலும், மற்றவங்க என்ன அது வந்து உள்குத்து வச்சு பேசினாலும், டபுள் மீனிங்கில் பேசினாலும், இல்லை அவர் பண்ணுற ஆக்டிங்கை வந்து ட்ரோல் பண்ணி பேசுனது அது புரிஞ்சிக்காமல் நம்மளை பற்றி நல்லா சொல்கிறாங்க, நல்ல விதமாக தான் சொல்கிறாங்கன்னு நினச்சி அவர் உள்ளுக்குள்ளேயே அவர் ஒரு நடிகராக மாறி நம்பி வாழ்ந்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா. எனக்கு அந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாத மனசு, அவர் பேச்சில் வந்து இங்கே பாருப்பா, அப்பா அப்பா அந்த மாதிரி டோனில் தான் பேசுகிறார். கொஞ்சம் ஆணவம் கொஞ்சம் எதுவுமே இல்லாமல் நான் பெரிய ஆள் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காம ஒரு குழந்த மாதிரி பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கொஞ்சம் எனக்கு அந்த வீடியோ, அவர் வீடியோ பார்க்கும்போது மனசு கொஞ்சம் இதமாக இருக்குது. இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. கொஞ்சம் மனசுக்கு எனக்கு ஆறுதலாக இருக்குது. நான் அது அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் அவரை பற்றி பேசி இந்த வீடியோ போடுறேன். அப்புறம் அவர் இன்னொன்று எனக்கு அவரை பற்றி இப்போ அவர் Diwakar அவரை பற்றி பார்க்கும்போது எனக்கு அந்த பவர் ஸ்டார் இருந்தார் தெரியுங்களா, பவர் ஸ்டார் சீனிவாசன், எனக்கு அவர் கூட ரிலேட் ஆகிற மாதிரி இருக்குது. அவர் இவர் பண்ணுறதெல்லாம் பார்த்தேன். ஏன்னா அவரும் வந்து டாக்டர், இவரும் டாக்டர், ரெண்டு பேர்த்தோட ப்ரொஃபஷனும் ஒரே கேட்டகரி தான் வருது. பட் அவரும் வந்து இதை எது சொன்னாலும் சிரிச்சுக்குவார், எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டார். பட் அவர் பேசுறதுல சீனிவாசன் கொஞ்சம் தெளிவான ஆள். பவர் ஸ்டார் அவர் கொஞ்சம் நக்கல் பிடிச்ச ஆள், தெளிவான ஆள். ஆனால் இவர் அந்த அளவுக்கு இல்லை. Diwakar கொஞ்சம் கள்ளக்கபடம் இல்லாத மனசு எனக்கு பிடிச்சிருக்குது. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். பாய்.